நான் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் சார். ஒரு ஏடிஜி லா அண்ட் ஆர்டருக்கு அவர் சார்பாக அவருக்கு சார்பாக அவருடைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எஸ்பிஎஸ்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜ் போடுறார். நான் சேலஞ்ச் பண்ணியிருந்தேன், நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் ஃபுல்லாக வாட்ஸ்அப் கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் படித்தாவே தெரியும். இமேஜினேட்டிவ்லி கிரியேட்டிவ்லி அதை தடுங்க. இது காவல்துறை வேலைங்களா? உங்களுடைய மூளையெல்லாம் பயன்படுத்தி இதை தடுங்கன்னு ஒரு மாநிலத்தினுடைய போலீஸ் உயர் அதிகாரிகள் ஒரு எஸ்பியினுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறாங்க. இது ஒரு பக்கம். அறநிலைத்துறை அதிகாரியினுடைய பேர் போட்டு எந்த கோவில் போட்டு ஆடியோ கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணோம். அண்ணே ஓரலாக தடுக்க சொல்லியிருக்காங்கண்ணே, அதனால ஓரலாக தடுக்கிறோம், நீங்கள் கோச்சிக்காதீங்க. இது அறநிலைத்துறை அவர் பேர் போட்டு எந்த கோவிலில் இருக்காருன்னு ஆடியோ கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணோம். எதற்கு திமுக அந்த வேலையில் இறங்கணும்? என்ன அவங்களுக்கு பிரச்சனை? யார் யாருக்கு தொந்தரவு பண்ணா? கோயிலுக்குள்ள நிகழ்வு நடக்குது, கோயிலுக்குள்ள எல்இடி ஸ்கிரீன் வைக்கிறாங்க, மக்களை கோவிலுக்கு அழைக்கிறாங்க, கோவிலில் அன்னதானம் போடுறாங்க, வெளியே இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லை. இப்ப நீங்க ஒன்னொன்னு இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, இல்ல இங்க இஸ்லாமியர் ஒருவர் வாழ்கின்றார், கிறிஸ்தவர் ஒருவர் வாழ்கின்றார், அதற்காக நாங்க அனுமதி கொடுக்கல, காவல்துறை ரிஜெக்ட் பண்ண எல்லா பெட்டிஷன்லையும் ஸ்டாண்டர்டா அந்த வார்த்தை இருக்கு. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் எந்த நிகழ்வு நடத்த முடியும்னே? ஒரு கிறிஸ்தவர் நிகழ்வு நடத்தினா ஹிந்து அப்ஜெக்ட் பண்றாங்க, நடத்தாம இருக்க முடியுமா? ஒரு செக்குலர் ஸ்டேட் அது. இல்ல இஸ்லாமியர் ஒரு நிகழ்வு நடத்துறாங்க, நபிகள் நாயகம் நிகழ்வு நடத்துறாங்க, அப்ப ஹிந்து ஒருவர் இருக்கான்னு ரிஜெக்ட் பண்ண முடியுமா? அதனால எந்த எட்ஜுக்கு இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அரசு, எங்களை பொறுத்தவரை அனைத்து சம மதத்தையும் சமமாக பார்க்கின்றோம். ஆனால் திமுகவை பொறுத்த அப்படி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ். இதை வந்து மைனாரிட்டி சகோதர சகோதரரே விரும்பல, இதை வந்து கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் விரும்பல, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே அதை விரும்பல. ஆனா மாநில அரசு அவர்களை கவர்வதற்காக எதற்கு இந்த வேண்டாத வேலையை மூன்று நாட்களா செய்யறாங்க. அதனால் இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டும்.
எங்காவது வழிபாட்டு வறுமை மறுக்கப்பட்டது என்று மனசாட்சியுள்ள பத்திரிகை நிருபர்கள் சென்று பாருங்கள். அனைத்து திருக்கோயில்களிலும் சுதந்திரமான முறையில் வழிபாட்டு தலங்கள் செயல்படுகின்றன. அவர் அரசியல் கண்ணோட்டத்தோடு தான் இங்கே அணுகுகிறார். நேற்றைக்கு ஏரிகாத்த ராமர் திருக்கோயிலுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு உபயதாரர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கு என்ன பணிகள் நடைபெறுகிறது என்று கேட்டிருக்கின்றார். உபயதாரரும் அந்த திருக்கோயிலுடைய ஈவோவும் முழுவதுமாக விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர் கேட்ட கேள்வி, உபயதாரர் நிதியில் இந்த திருப்பணிகளை மேற்கொள்ளுகிறார்கள் என்றால் உண்டியிலே வருகின்ற காசை நீங்கள் எங்கே எடுத்து செல்லுகிறீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். அடிப்படை கூட தெரியாமல் பேசுகின்றார். ஒரு திருக்கோயிலுக்கு உபயதாரர்கள் வருகின்ற பொழுது அவர்களை பயன்படுத்தித்தான் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை செய்வார்கள். ஒன்று. மற்றொன்று, அந்த திருக்கோயிலில் அவர்களுக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருக்கும். அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறி இருந்தால் அந்த திருப்பணிகளை மேற்கொள்வார்கள். அப்படி செய்கின்றவர்களை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு திருக்கோயில் வருமானத்தில் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அப்படி திருப்பணிகள் நடைபெறவில்லை. ஆகவே அவர் குற்ற நோக்கோடு ஒவ்வொரு சம்பவத்தையும் அணுகுகிறார். இன்றைக்கு கூட அவர் காஞ்சிபுரத்திலே மீனாட்சி அம்மன் திருக்கோயிலிலே ராம பஜனை பாடுகின்ற நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றிருக்கின்றார். அந்த ராம பஜனை நிகழ்ச்சிக்கு இந்த ஆட்சி அனுமதி அளித்திருக்கின்றது.
திருக்கோயிலில் இருக்கின்ற மேற்பார்வையாளர் இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையும் அதற்கு எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. நாம் தடை விதிக்கவில்லை என்பதற்கு மேலும் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். நம்முடைய கோபாலபுரம் மறைந்தும் மறையாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய இல்லத்தின் அருகிலே இருக்கின்ற திருக்கோயில், அந்த திருக்கோயில் கிருஷ்ணர் திருக்கோயில். அந்த திருக்கோயில் வேணுகோபாலசாமி திருக்கோயில் என்று அழைப்பார்கள். அந்த திருக்கோயில் இன்றைக்கு எல்இடி திரை அமைக்கப்பட்டு பக்தர்கள் அந்த எல்இடி திரையில் அயோத்தியில் நடக்கின்ற நிகழ்ச்சியை கண்டுகளித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வருவதாக சொன்னார்கள். நாங்கள் எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. அது பரம்பரை அறங்காவலருடைய திருக்கோயில். இருந்தாலும் எங்களுடைய ஆய்வாளர் அந்த திருக்கோயிலை மேற்பார்வையாளராக இருக்கின்றார். அதற்கு தடை விதிக்கவில்லை. இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் திருக்கோயில் உள் எல்இடி திரை அமைப்பது, திருக்கோயிலுக்குள் அன்னதானம் அளிப்பது எதற்கும் நாங்கள் தடை செய்யவில்லை. ஆனால் முறையாக அனுமதி பெற வேண்டும் என்று சட்டத்திலே இடம் இருக்கின்றது. ஆகவே அனுமதி பெற்றால் அதை நாங்கள் அனுமதிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் எந்த தடையும் விதிக்க தயாராக இல்லை. ஆன்மீகத்தை அரசியலில் கலப்பதற்கும் ஆன்மீகத்தை அரசியலாகுவதற்கும் முற்படுகின்ற பொழுதுதான் சட்டத்திற்குட்பட்டு இந்து சமய அறநிலையத்துறை முடிவுகளை மேற்கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு கூட நீதிமன்றத்திலே வழக்கு வந்தபோது நீதிபதி அவர்கள் நல்ல நிலையிலே நல்லதொரு சர்க்காராக இந்து சமய அறநிலையத்துறையில் எந்த தடையும் இதற்கு விதிக்கவில்லை, தயவு செய்து அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என்று நீதிமன்றமே இன்றைக்கு எடுத்து கூறியிருக்கின்றது. ஆகவே ஆன்மீகவாதிகளுக்கு நூறு சதவீதம் அவர்களை அரவணைக்கின்ற அவர்களுடைய இறைபக்திக்கு அவர்களுடைய இறை வழிபாட்டிற்கு முழுவதுமாக துணை நிற்கின்ற ஒரு ஆட்சி இந்திய ஒன்றியத்திலே இருக்கிறது என்றால் அது தமிழகத்திலே மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே இருந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசு தான் முழு அளவிற்கு ஆன்மீகத்திற்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இறை அன்பர்களுக்கும் முழுவதுமாக சுதந்திரத்தோடு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை பதிவு செய்கிறேன்.
சார், ஒன்றிய ஒன்றிய அமைச்சர் வந்து தமிழகத்துல இருக்கிறார். அவர் அந்த கோயிலுக்கு போயிருக்கலாம். இது போன்ற ஒரு விஷயத்தை திட்டமிட்டு இந்த அரசியல் தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல பாஜக செய்தின்னு குற்றச்சாட்டு இருக்கு.
நிச்சயம் நீங்கள் கூறுகின்ற கூற்று அவரிடமே சென்று கூட கேட்கலாம். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் அங்கே அயோத்தியில், ராமருக்கு பிரதிஷ்டை செய்கின்ற பால ராம பாலகனுக்கு பிரதிஷ்டை செய்கின்ற நிகழ்ச்சி, ஒன்றியத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான பொறுப்பிலே இருக்கின்ற நிதியமைச்சர் அங்கு செல்லாமல் இங்கு இருக்கிறார் என்றால் அவர் ஆன்மீகமாக நடந்து கொள்ளவில்லை, அரசியல் கலந்த ஆன்மீகத்தை செய்வதற்காகத்தான் அவர் தமிழகத்திலே முற்படுகின்றார். தமிழகத்திலே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி இந்த ஆட்சி என்பதை தொடர்ந்து கூற வேண்டும் என்பதற்காக இப்படி பொய் பிரச்சாரங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். வருத்தப்பட வேண்டிய நிகழ்வு. இவ்வளவு உயரிய பொறுப்பிலே இருப்பவர் இவ்வளவு கீழ் இறங்கி வந்து இப்படியெல்லாம் நடந்து கொள்வது வருத்தம் அளிக்கிறது. நீங்கள் எத்தனை குட்டிக்கரணங்கள் அடித்தாலும் என்னென்ன மாய்மாலங்களை செய்தாலும் இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று எவ்வளவு பொய் பரப்புரைகளை செய்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக உயர்ந்த இடத்தில் தமிழக பக்தர்கள் பக்தர்களும் ஆன்மீகவாதிகளும் தமிழ்நாட்டு மக்களும் தயாராக இருக்கின்றார்கள்.
சார், இப்போ தொடர்ச்சியா ஒரு நாலஞ்சு மாதமாகவே வந்து சமூக வலைதளங்கள்ல ச- சில நாளிதழில் வந்து இந்து சமய அறநிலையத்துறை மீதும் கோயில்கள் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதற்கான தொடர் நடவடிக்கை சட்டப்பூர்வமா எடுப்போம்னு சொல்றீங்க. என்ன மாதிரியான அஹ், நடவடிக்கை எடுக்க?
அப்படி எங்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க நிகழ்வும் நடைபெறவில்லை. ஏதாவது நீங்கள் சுட்டிக்காட்டினால் அதற்கெடுத்த நடவடிக்கையை எங்களிடம் இப்பொழுது விவரம் இருந்தால் தருகிறோம். இல்லை என்றால் சேகரித்து இன்று மாலைக்குள் இந்து சமய அறநிலையத்துறையின் செய்தியாக அதை வெளியிட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இல்ல, அவதூறு அப்படிங்கிற மாதிரி தான்
அவதூறை பற்றி இந்த இந்த ஆட்சியும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையும் கவலைப்படுவதில்லை.
அவதூறு பரப்புறாங்க நிறைய பேர்.
நேற்றைக்கு கூட அவதூறான செய்தியை வெளியிட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்று இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் செய்தியை வெளியிட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த அவதூறுக்கு துறையினுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் நேற்றைக்கு தெள்ள தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றோம். எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்கள் இறையன்பு கொண்டவர். எங்களுடைய துறையினுடைய தனி அலுவலர் ஓஎஸ்டி குமரகுருபரன் அவர்களும் இறையன்பு இறை இறை மீது நம்பிக்கை உள்ளவர். எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் முரளிதரன் அவர்களும் இறையன்பு இறையின் மீது நம்பிக்கையுள்ளவர். ஆகவே நிச்சயமாக ஒரு சிறு தவறுக்கும் கூட இந்த ஆட்சியும் இடம் தராது, மாண்புமிகு தமிழக முதல்வரும் அதற்கு இடம் தர மாட்டார் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணி பதிவு செய்கிறேன்.